அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா பிப்ரவரி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு, எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். சூரிய பகவானானவர் மகரத்திலையும், சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இவங்க 4 பேரும் மகரத்திலையும், அதே மாதிரி பிப்ரவரி 2ஆம் தேதிக்கு பின் புதன் பகவானானவர் கும்பத்துக்கும், பிப்ரவரி 5ஆம் தேதிக்கு பின் சுக்கிர பகவானானவர் கும்பத்துக்கும், அதே மாதிரி பிப்ரவரி 12ஆம் தேதிக்கு பின் சூரிய பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி செவ்வாய் பகவான் அங்கேயே தான் இருக்காரு. அடுத்தது ராகு பகவான் கும்பத்திலே தான் இருக்காரு, சனி பகவான் மீனத்திலே தான் இருக்காரு, குரு பகவான் மிதுனத்திலே தான் இருக்காரு, கேது பகவான் சிம்மத்திலே தான் இருக்காரு. சோ இதுல எந்த மாற்றமும் இல்லை. ரொம்ப காலம் நிற்கக்கூடிய கிரகங்கள் அப்படியே தான் இருக்காங்க, எந்த மாற்றமும் இல்லை. இந்த 4 கிரகங்கள் செவ்வாய் பகவானுமே பிப்ரவரி 23க்கு பின் நம்ம கும்பத்துக்குள்ள வராரு. சோ அதிகப்படியான கிரகங்கள் 5 கிரகங்கள் கும்பத்துக்குள்ள வருது இந்த பிப்ரவரி மாசத்துக்குள்ள மட்டும். அப்ப இந்த பிப்ரவரி மாசத்துக்குள்ள எந்தெந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்கும்? குறிப்பா நாட்டு ரீதியா பார்த்தோம்னா தொழில்துறையில மிகப்பெரிய மாற்றங்கள், இன்னும் சொல்ல போறோம் போர் பதட்டங்களால் மிகப்பெரிய மாற்றங்களோ இல்ல தொழில்ல மிகப்பெரிய முன்னேற்றத்தையோ காண்பார்கள். இன்னும் சொல்ல போனா 10ஆம் இடத்துல இருக்கிறதோட 11ஆம் இடத்துல எல்லாமே காலபுருஷ தத்துவப்படி 10ஓட 11ல போய் இப்ப உட்காருது. அப்ப தொழில் அதிபர்களுக்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் லாபம். இது எப்படின்னா மக்களுக்கு அதிகப்படியான வரியையோ இல்லாட்டி அதிகப்படியான செலவினங்களையோ கொடுக்கும் அப்படிங்கறதான் சொல்லணும். 11ஆம் இடம் வலுக்குதுனாவே நாட்டுக்கு நல்லது, மக்களுக்கு. இப்ப நாட்டுக்கு 1 கோடி ரூபாய் கிடைக்க போகுதுன்னா மக்கள்கிட்ட வரி பணமா போகலாம்ல. சோ இந்த மாதிரி நிறைய கையில இருக்கிற பணம் விரயமாவதுக்கு பொதுவா உலக ரீதியா வர்த்தக ரீதியா இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? சோ இது நாட்டு ரீதியா. இப்ப தனிப்பட்ட ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்கு, எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். தனுசு ராசி என்பவர்களே, ராசிக்கு 7ஆம் இடத்தில் ராசியாதிபதி வக்ரம். நான் தொடர்ச்சியா நீங்க என்னோட வீடியோ இப்போ ஒரு 3 மாசமா இப்படிதான் சொல்லி ஆரம்பிச்சிருப்பேன், இப்பவும் அதே தான் சொல்லி ஆரம்பிக்கிறேன். எப்பவுமே ஒரு ராசினா அந்த வீட்டு அதிபதி எப்படி இருக்கார் அப்படிங்கிறதான் பார்க்கணும். அந்த வீட்டு அதிபதி நல்லா இருந்தாதான் எந்த ஒரு வேலையுமே அது சார்ந்த விஷயங்களை பத்தி பேசணும். அந்த வீட்டு அதிபதி பாதிப்புனா அப்ப அவங்களே பாதிப்புங்கும் போது அவங்களை பத்தி பேசி என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற விஷயம்தான். சோ ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு வக்ரம் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறதுல மறக்கவே கூடாது. சோ இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உடம்பை தவிர வேற எதை பத்தியும் சிந்தனை பண்ணாதீங்க அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். முதல்ல நம்ம உடம்பு, அப்புறம் தான் எதா இருந்தாலும். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு வாங்க. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு குறிப்பா லெட்ரு சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ, மொபைல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ, பதிவேடுகள் சம்பந்தப்பட்ட அமைப்பு, அதாவது ஏதாவது பதிவு பண்றது, டாக்குமெண்ட்ரி, இந்த மாதிரி விஷயத்தினாலேயோ மீடியாவாலேயோ உங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு வரும். இல்லாட்டி ஏதோ ஒண்ணு அதை பத்தியே ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க, ஃபோக்கஸ் பண்ணி போய்கிட்டு இருப்பீங்க அப்படிங்கிறத சொல்லலாம்.
இன்னும் சொல்ல போனா 3ஆம் இடத்துல இவ்வளவு கிரகங்கள் சேரப்போகுது. 23 பிப்ரவரி முடியறதுக்குள்ள 5 கிரகங்கள் சேர்ந்துடும். அப்ப முழுக்க முழுக்க மொபைலாலேயோ மீடியாவாலேயோ இல்லாட்டி டாக்குமெண்ட்ரியாலேயோ பேப்பராலேயோ பேனாவாலேயோ லெட்டராலேயோ ஏதோ ஒரு விஷயம் உங்களை பத்தி ஒரு, அது நல்ல விஷயமா கெட்ட விஷயமாங்கிறது உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை பொறுத்து தான். ஸோ இந்த லெட்ரு, பேனா, பேப்பரு இந்த விஷயம் வந்துட்டாலே அது நல்லது கெட்டதுன்னு யாராலையும் ஊர்ஜிதப்பட முடியாது. ரிசல்ட் வரும்போது இப்ப எக்ஸாம் எழுதுறோம், எக்ஸாம் எழுதும் போதே நம்ம பாஸ்ன்னு வரோம். ரிசல்ட் வர வரையும் நம்ம பாஸ்ன்னு சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க, நம்ம ஃபெயிலுன்னு சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. என்னன்னு சொல்ல போனா ரிசல்ட்டை கொடுக்குறவங்களே யாரோ ஒருத்தவங்க, நம்ம இல்லை. நம்ம எவ்வளவுதான் ஃபோக்கஸ் பண்ணி கோல் பண்ணி ரைட்டிங்ல இருந்தாலும் ரிசல்ட்டை கொடுக்குறவங்க யாரோ அப்படிங்கிற மாதிரி வந்துடுறாங்க. அப்படிங்கும்போது அந்த யாரோ சொல்றது இந்த நேரத்துல நமக்கு கரெக்டான்னு கேட்டா 90% தப்பா தான் இருக்கும். ஏன்னா குரு வக்ரம், நம்ம கெட்டவன் அப்படின்னு சொல்ற இமேஜ் தான் இப்ப வருதே ஒழிய நல்லவன் சொல்ற இமேஜ் வரல. ஸோ தனுசு ராசி அன்பர்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் குறிப்பா பக்கத்து வீட்டுக்காரங்க, நண்பர்கள், ரோட்ல யாராவது ஒருத்தங்க அடிபட்டு கிடக்குறாங்க, அவங்களுக்கு தூக்கி விடுறதோட சரி, தண்ணி வாங்கி கொடுக்கறதோட சரி, அதோட நிப்பாட்டிக்கங்க. அதை தாண்டி அவங்களுக்காண்டி கேஸ் கொடுக்க போறேன் அப்படின்னு போனீங்கன்னா கடைசியில உங்க பக்கமே திரும்பிக்கலாம், நீ யாரா கோமாளி அப்படின்றாங்க எல்லாரும். ஸோ அந்த அளவுக்கு உள்ள விஷயங்கள் இந்த காலகட்டத்துல ஃபேஸ் பண்ணுவீங்க. கண்டிப்பா இந்த காலகட்டத்துல புது மொபைல் வாங்கணும்னு நினைப்பீங்க, இல்லாட்டி உங்க மொபைல்ல ஏதாவது டேமேஜ் ஏற்படும். இதெல்லாம் ஜனன கால ஜாதகத்துல நல்லது நடக்கிறவங்களுக்கு, நல்ல கிரகம் நடக்கும் போது, நல்ல கோச்சாரம் நடக்கும் போது, நல்ல தசாபுத்தி நடக்கும் போதுல கண்டிப்பா மொபைல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ வீட்டுக்குள்ளேயே முடிச்சுக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை வந்துடும், வெளியில கொண்டு வர மாதிரி. இல்லாட்டி வெளியில சமுதாயத்தோட இணைச்சு ஏதாவது ஒரு பெரிய ரிஸ்கி ஃபேக்டரே கொண்டு வந்துடும். ஏன்னா ராகு சேர்ந்துருக்கு, ராகு சேரும் போதுல அது பெரிய பிரச்சனையை தான் பார்க்கணும் ஒழிய சின்னதெல்லாம் எனக்கு ஜுஜிப்பிங்க அப்படின்றோம். ஜனனகால ஜாதகம் ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்துல ஜனனகால ஜாதகத்துல நல்ல தசாபுத்தி நடக்கும் போதெல்லாம் எல்லாமே நல்லா இருக்கும்னே சொல்லுவேன். பாதிப்பான தசாபுத்தி நடந்துச்சுன்னா சமுதாய ரிலேட்டடா குறிப்பா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அமைதியா தள்ளி போடுறது நல்லது. குறிப்பா லெட்ரு, டாக்குமெண்ட், பேப்பர், பேனா, மீடியா, ஏதாவது வீடியோ, சாதாரண வீடியோ ஃபுட்டேஜா இருந்தா கூட அது பாதிப்பை கொண்டு வந்து விட்டுரும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ அதை கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க அப்படிங்கிறத சொல்றேன், சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்புமே இருக்காது. அதே மாதிரி குழந்தைகள் இந்த நேரத்துல நினைச்சதை நினைச்ச மாதிரி சாதிச்சு தருவாங்க. உங்கள்கிட்ட ஏதாவது ஒண்ணு சொல்லி நான் இதை முடிக்க போறேன், இப்படி பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, அதை பக்காவா முடிச்சு கொடுப்பாங்க. எந்த மிஸ்டேக்கும் அவங்க மேல இருக்காது, நீட்டா முடிப்பாங்க. பூர்வீக சொத்துல இருக்கிற பிரச்சனைகள்லாம் ரொம்ப பெருசாகும். ஏன்னா அதெல்லாம் டாக்குமெண்ட் ரிலேட்டட், உங்களுக்கு எதிராக அஃபென்ஸ்ல வர மாதிரி இருக்கும். உங்களுக்கு அஃபென்ஸ்ல தான் இருக்குமே உங்களுக்கு பாதுகாப்பா இருக்காது. ஸோ அந்த பிரச்சனைகள்லாம் எந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு வாய்தா போட்டுருங்க. இந்த காலகட்டத்துல எந்த ஒரு கேஸ் கோர்ட்ல போய் நின்னாலும் வாய்தா போடுற மாதிரி உள்ள சூழ்நிலை இருந்தா பிரச்சனை இல்லை. போய் பேசி இது பண்ணா அது அப்படியே உங்களுக்கு ரிவர்ஸா திரும்பும். அதெல்லாம் கொஞ்சம் கவனம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மூல நட்சத்திரக்காரர்கள் மூல நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் கண்டிப்பா திருமணம் பாதிப்பு. கண்டிப்பா மூணாவது மனிதர்கள் இருப்பாங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யாரோ ஒருத்தர் சம்பந்தமே இல்லாம உங்களை பற்றின வீடியோ ஃபுட்டேஜோ இல்லாட்டி உங்களை பற்றின ஆடியோ ரெக்கார்டோ இல்ல உங்களை பத்தின ஏதாவது பேப்பர் பேனா சம்பந்த அந்த டாக்குமெண்டோட ஏதோ ஒரு விஷயத்தால உங்க குடும்பமே பிரிஞ்சு போற அளவுக்கு நடத்துவாங்க. ஏன்னா 4ஆம் இடத்துல இருக்கிற சனி 6ஆம் இடத்தை தொடர்பு கொள்ளுது, 10ஆம் இடத்தை தொடர்பு கொள்ளுது, ராசியை தொடர்பு கொள்ளுது. இந்த மூணு போதும் குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு. 6ஆம் இடம்ங்கிறது கடனையோ நோயோ இல்ல சந்தேகத்தையோ கலப்பி விடுறது. 10ஆம் இடங்கிறது தொழில வேலை பார்க்குற இடத்துல ஏதோ ஒரு எதிர்பாலினமோ பேசுறதுனால அந்த ஒரு விஷயத்தினால ஏற்படுது. ராசியில சனி, அப்ப நீங்களே வாலண்டியரா வாய் கொழுப்பா பேசிடுறது. இந்த விஷயங்கள்ல ஏதோ ஒன்னால உங்க குடும்பத்துல குறிப்பிட்ட குறுகிய காலம் நீங்களும் உங்க கணவரும் மனைவி பிரிஞ்சிருக்கிற அமைப்புகள் ஏற்படும். ஸோ அதை கொஞ்சம் கவனம் பண்ணிக்கங்க, சரிங்களா? குறிப்பா மூணாவது மனிதர்களிடம் ரொம்ப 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 கவனமா இருங்க. இல்லாட்டி தேவையில்லாத மிஸ்கம்யூனிகேஷன் ஏற்பட்டு பாதிப்புகள் ஏற்படுற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் வந்துடும் அப்படிங்கிறத சொல்லலாம், சரிங்களா? மற்றபடி தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஒரு பாதிப்பும் இல்லை. தொழில் பன்மடங்கு பெருகும். இன்னும் சொல்ல போனா தொழிலதிபர்கள் புதுசா இன்னொரு தொழிலை தொடங்கலாமா அப்படிங்கிற யோசனை வரும். அது செயல்பாடு வருமாங்கிறது ஜனனகால தசாபுத்தி தான் முடிவு பண்ணணும். ஏன்னா ராசி அதிபதி குரு வக்ரம் பெற்றிருக்கிறதுனால ஆரம்பிக்க முடியாது. ஆனா சிந்தனையில மட்டும் ஓடிக்கிட்டே இருக்கும், சரிங்களா? மற்றபடி நெகட்டிவ் இல்லை. குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க நீங்க. ஏன்னா குரு வக்ரம் பெற்றிருக்கிறது வந்து உங்களுக்கு பாதிக்கலன்னா குழந்தைகள் சம்பந்த விஷயங்கள்ல பாதிக்கும். ஸோ இதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. பூர்வீக சொத்தை பத்தி இந்த நேரத்துல ஏதாவது கேஸ் வந்துச்சுன்னா அதை கொஞ்சம் தள்ளி போறது நல்லது, சரிங்களா? அடுத்தது பூராட நட்சத்திரக்காரர்கள். பூராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி சுக்கிரன் ராகுவோட இணையறதுனால தப்பிச்சிட்டீங்க. குரு வக்ரம் தான், நான் இல்லைன்னு சொல்லல. உடம்புல கண்டிப்பா பாதிப்பு உண்டு, அதுவும் இல்லைன்னு சொல்லல. சுக்கிரன் ராகுவோட சேர்ந்தனால எவ்வளவு பேர் உங்களை எதிர்த்து வந்தாலும் இந்த ராகு காப்பாத்தி விட்டுருவாரு. அதாவது கிரிமினலா நீங்க இந்த நேரத்துல யோசிப்பீங்க. அந்த என்ன சொல்ல போனா தேவகுருவும் அசுரகுருவும் அசுரனும் சேருகிறார்கள். சுக்கிரன் ராகு இணைவு வந்து யாராவது உங்க மேல தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணாலும் ஏதாவது ஒரு கண்டிப்பா ஏதாவது ஒரு விஷயத்த உங்க மேல இந்த பிப்ரவரி மாசத்துல தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. அந்த தப்பான ப்ரொஜெக்ஷனையும் உடைச்சு சரியா மாத்திருவீங்க. இப்படித்தான் நான் வந்துருவேன். அதுக்கு நீங்களே கொஞ்சம் கிரிமினலா, அவங்க கிரிமினலா தான் உங்கள்கிட்ட வந்து பண்ணிருப்பாங்க. அந்த கிரிமினலா நீங்களும் பண்ணிருவீங்க. அந்த அளவுக்கு பக்கா போக்கஸ்டா போயிருவீங்க. உங்களுக்கு ஒரு பாதிப்பும் இல்லை அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அவங்க இந்த காலகட்டத்துல தடுமாறி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ராகுவோட இணையறது வந்து பூர்வீக சொத்து, குழந்தைகள், குலதெய்வம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா இந்த ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ராகுவோட இணையிறாரு. அவரு அப்ப குழந்தைகளை கெடுக்கணும் அப்படிங்கிற அமைப்பு வந்துடும். அப்ப குழந்தைகளுக்கு ராகு சம்பந்தப்பட்ட அமைப்புகளால சாதகமான தீர்வா பாதகமான தீர்வா அப்படிங்கிறத பார்க்கணும். சோ இந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்தா போதுமானது. மற்ற எந்த பாதிப்பும் இல்லை. அதே மாதிரி 11ஆம் அதிபதி ராகுவோட இணையறதுனால இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு ஜனனகால ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி பாதிக்கப்பட்டவர்கள் இந்த காலகட்டத்துல இந்த மாதிரி அமைப்பு இரண்டாம் திருமணம் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயம் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்துல பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பிரச்சனையே பார்த்தோம்னா கண்டிப்பா ப்ராப்ளம் வரும், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதை நீங்களே கொஞ்சம் கிரிமினலா யோசிச்சு கரெக்ட் பண்ணி கொண்டு போயிருவீங்க அப்படிங்கிறது தான். சரிங்களா? மற்றபடி உங்களுக்கு ஒரு குறையும் இல்லை. கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், நோய் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் தான் வெளியில வர்றதுக்கான விஷயங்கள் கிடைக்கும். அடிவயிற்று பகுதிகள் மட்டும், ஜீரண உறுப்புகள், அடிவயிற்று பகுதிகள் மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்தது உத்திராட நட்சத்திரக்காரர்கள். உத்திராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் திருமண வாழ்க்கை இந்த காலகட்டத்துல திருமண வாய்ப்புக்கு அதிகமான வாய்ப்புகள் வரும். அதே மாதிரி என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் ஆனவங்களா இருந்தா மொபைல்ல கம்யூனிகேஷன்லாம் நடக்கும். இதெல்லாம் யதார்த்தம் தான். அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இந்த மொபைல் கம்யூனிகேஷனால நிறைய பேருக்கு பிரேக்கப் ஆகுறது, திருமண முறிவு ஏற்படுறது, அதே மாதிரி பேசிக்கிற இந்த எல்லாம் இந்த இதனால நடக்கும், இந்த காலகட்டத்துல நடக்கும். ஆரம்பத்திலே சொன்னேன்ல, மொபைலால, லெட்டரால, ஏதோ ஒரு போஸ்டால உங்களுக்கு பாதிப்பு அப்படின்ட்டு, அதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். அரசியல் தொடர்புடையவர்களாக இருக்கும் பட்சத்தில் தேவையில்லாத போஸ்ட் எல்லாம் போடாதீங்க. போட்டீங்கன்னா மாட்டிக்குவீங்க. அதே மாதிரி மீடியா முன்னாடி வந்து பேசக்கூடிய நபர்களாக இருக்கும் பட்சத்தில் தயவு செஞ்சு கொஞ்சம் கவனமா பேசுங்க. கவனமா பேசாம கொஞ்சம் ஏட்டி குட்டியா பேசுனீங்கன்னா அதையே ட்ரெண்டிங் ஆக்கி விட்டுருவாங்க. நீங்க தான் இந்த இதுல ட்ரெண்டா இருப்பீங்க. உங்களை பத்தி பேசாத ஆளே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இந்த பிப்ரவரி மாசத்துல இருந்துரும் உங்களுக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் மீடியாவை ஃபேஸ் பண்றோம். மீடியா லைன்ல இருக்கிறவங்க மீடியாவை ஃபேஸ் பண்றது கரெக்டா ஃபேஸ் பண்ணுங்க. அதே மாதிரி காதல் பண்றவங்களா இருந்தாலும் சரி, கல்யாணம் பண்ண போறவங்களா இருந்தாலும் சரி, அந்த மொபைல் கம்யூனிகேஷன் கொஞ்சம் கரெக்டா வச்சுக்கோங்க. அப்படி கரெக்டா வச்சுக்கலன்னா தேவையில்லாத இதுக்கு போயிடும். அப்புறம் பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்களே தனியா புலம்புவீங்க. காரணம் என்ன, குரு வக்ரம். அதனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாதாரணமா நெகட்டிவ் நடக்கிறதுக்கு சாதாரணம். ஸோ இது வந்து வாழ்க்கையில பெரிய லட்சியம்லாம் இல்லை, ஒரு சாதாரண விஷயம் நினைச்சிட்டு போக வேண்டியதான். சரிங்களா? ஒருவேளை கட் ஆனுச்சுன்னா அப்படிங்கிறதுக்கு சொல்றேன். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. தொழில்துறையில உங்களுக்கு நல்லா இருக்குங்க. எது நல்லா இருக்கோ இல்லையோ, தொழிலும் வேலையும் சூப்பரா போயிட்டு இருக்கும். கைக்கு வர வேண்டிய பணம் வந்துகிட்டு இருக்கும். அது நீட்டா அதெல்லாம் கரெக்டா இருக்குங்க. இதுதாங்க சுத்தி இருக்கிற விஷயங்கள் தானேங்க. சாதாரண பேச்சுவார்த்தைகள் தாங்க பிரச்சனையா ஆரம்பிச்சிருச்சு எனக்கு அப்படிங்கிற மாதிரி உள்ள விஷயங்கள் நடக்கும். அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்களும் அடுத்தவங்களை பத்தி தவறான விஷயங்களை பரப்புவீங்க. வதந்திகள் நிறைய நீங்க பேசுவீங்க. நடக்காத விஷயத்த நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுவீங்க. ஸோ அதெல்லாம் பேசுறது கொஞ்சம் கவனமா பேசுனா எந்த பாதிப்பும் இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி தாயாரோட உடல்நிலை, தந்தையாரோட உடல்நிலைக்கெல்லாம் பாதிப்பு இல்லை. ராகு வந்து நாலாம் அதிபதி வக்ரம் பெற்று ராகுவோட தொடர்பு கொள்றதுனால தாயாரோட உடல்நிலை மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது நல்லது. சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எதுவும் ஜோதிடாலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.